வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வீடியோவில் பணம் நான் எவ்வளவு சே சேமித்தாலும் சேர்த்து வச்சாலும் சம்பாதிச்சாலும் என்னால் அதை கொஞ்சம் கூட என்னால் சேர்த்து வைக்கவே முடியல. எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ நான் வந்து வச்சுருந்தாலும் அது ஏதோ ஒரு வழியில் வந்து எனக்கு விரயம்தான் ஆகுது, செலவாகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் இருக்கலாம். அப்படி இருக்க என்ன காரணம், அதற்கான வழிகள் என்ன, முக்கியமான நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க தப்பு என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள், அதற்கான வழிகளும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் தவறாமல் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் பணம் மட்டுமே எல்லா உறவுகளுக்கும் கனெக்ஷன் கொடுக்குற ஒரு பொருளாக மட்டும்தான் இப்போ இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா பணம் இப்போ இருக்கிற உலகத்தில் ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயமா இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அதுக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், ஏன்னா அது இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு பாலாக இருக்கட்டும், இல்லை ஒரு எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அது இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வரும்போது நமக்கே நம்மளை வந்து ரொம்ப கேவலமாகவோ அசிங்கமாகவோ பார்க்குற நிலையில தான் நம்ம இருக்கிறோம். இது வந்து நம்ம எப்படி அதை சேர்க்கலாம், அதை எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணுமே தவிர வேறு எந்த வித நம்ம யோசனையும் நமக்கு சிந்திக்கவும் முடியாது, சிந்திக்கவும் வராது. என்னோடய மாத சேல்ரி பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் தான் எனக்கு வருதுப்பா. என்னால் அதை வந்து என்னோடய குடும்ப செலவுகளுக்கு எனக்கு அது வந்து சரியாக போயிடுது, என்னால் சேர்த்து வைக்கவே முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பத்தாயிரரூவா நீங்கள் சம்பளம் வந்து நீங்கள் கையில் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அதில் ஒரு ஆயிரம் ரூபாயாவது எடுத்து நீங்கள் ஒரு மந்த்லி சேல்ரி, அதாவது நீங்கள் கட்டியே தான் ஆகணும் அப்படின்ற ஒரு ஏதாவது ஒரு இதுக்குள்ளே உங்களையே நீங்கள் வந்து ஈடுபடுத்திக்கணும். அதாவது ஒரு எஃப்டி ஆர்டி மாதம் வந்து நான் கட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் அதை கட்டி தான் ஆகணும் அப்படிங்கும்போது உங்களால் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு இருக்கும்போது கண்டிப்பாக அது இப்போதைக்கு நீ உங்களுக்கு ஆயிரம் அப்படிங்கும்போது மாதம் வந்த வருஷ கடைசியில் பார்க்கும்போது அது பன்னெண்டாயிரமாக இருக்கும். அப்போ அது வந்து அது உங்களுக்கு பெரிய ஒரு சேவிங்காக தான் இருக்கும். நான் வந்து ஒரு பேசிக்காக தான் சொல்கிறேன், பத்தாயிரம் அப்படின்னு ஒரு சேலரியில் நீங்கள் எவ்வளோ சேல் சேலரி வாங்குறீங்களோ அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு கணக்கு பண்ணி நீங்கள் அதை வந்து சேவிங்ஸ்க்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் அதை வந்து எமர்ஜென்சி, அப்புறம் வீட்டு மளிகை ஜாமான், அப்புறம் தான் எக்ஸ்பென்சஸ், மற்றபடி எதுக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை எடுத்து வைக்கணும். அப்படி நீங்கள் சேர்க்க போதும் தான் உங்களுக்கு அந்த சேர்க்குறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நோட்டாக தான் இருக்கும், அதுதான் அப்புறம் கட்டு கட்டாக உங்களுக்கு சேர நிறைய வழிகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட முதல் வேலை, ஏதாவது இப்போ நீங்கள் வந்து நைன் டு ஃபைவ் ஒரு ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இன்னொன்று பேசிவ் இன்கம் அப்படின்ற இன்னொரு வே ஜாபையும் நீங்கள் வந்து அதை தேடிக்கணும். பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படியா எப் அது உங்களுக்கு நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அதுக்கு உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி நீங்கள் அந்த வேலைகளை சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஜாபையும் நீங்கள் வந்து அதை எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் ஆக்டிவ் இன்கம்ல வந்து உங்களுக்கு சேர்த்து வச்சது போக பேசிவ் பேசிவ் இன்கமில் வர எல்லா சேவிங்ஸையும் நீங்கள் வந்து சேவிங்ஸாக பண்ணலாம். இல்லை அதை வந்து உங்கள் எக்ஸ்பென்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஆக்டிவ் இன்கமில் உள்ள சே பணத்தை நீங்கள் வந்து சேவிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வரும்போது தான் உங்களுக்கான அடுத்த கட்டங்கள் வந்து உங்களுக்கு நிறைய வழிகளை உருவாக்கி கொடுக்கும். அதை விட்டுட்டு அது நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிறது எனக்கு செலவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் சம்பாதிக்கவும் செலவு பண்ணவும் சம்பாதிக்கவும் செலவு பண்ணவும் இருந்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் இப்படியே தான் உங்களால் போகும். உங்களால் எந்த வித ஒரு மாற்றத்தையும் உங்கள் லைஃப்பில் வந்து கொண்டு வரவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். கண்டிப்பாக நைன் டு ஃபைவ் ஜாப் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேசிவ் இன்கம் அப்படின்றதையும் நீங்கள் வந்து நீங்கள் இனிமேவா இப்போது இது வரைக்கும் நீங்கள் பண்ணலை தெரியாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தாலும் இனிமேல் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா அதுக்காக ஒரு முயற்சியாவது நீங்கள் எடுக்கணும்னு நான் வந்து பெஸ்ட் ஆஃப் லக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து முயற்சி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவும் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக டெய்லியும் நம்ம சேனலில் வந்து வீடியோ வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேரத்தை வீணடிக்கிறது. அதாவது இப்போ எனக்கு வந்து ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து எந்த வித கால தாமதமும் இல்லாமல் அதை கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் செய்யணும். இப்போ நான் வந்து ஒரு ஜாப் போக போகிறேன் அப்படி நான் இங்கே போக போகிறேன், நான் அங்கே போகணும், இங்கே வந்து ரெசியூம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து கண்டிப்பாக யோசிக்கவே நீங்கள் கூடாது. அதற்கான கால தாமதமும் நீங்கள் உண்டாக்கக்கூடாது. அப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க, வீட்டிலே உட்காந்துருக்கிறீங்க அப்படிங்கும்போதே உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த முயற்சிகள்லாம் ஈடுபட மாட்டீங்க. அது வந்து தப்போ சரியோ அதை வந்து நீங்கள் செஞ்சிடணும். அது அதுக்கப்புறம் வேலை கிடைக்கட்டும் கிடைக்காம போகட்டும், அது அதுக்கப்புறம் உள்ளது. ஆனால் நீங்கள் முயற்சின்னு ஒன்று கொடுக்கணும். நீங்கள் எதுவுமே கொடுக்காம எனக்கு அது கிடைக்கல, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இது மாதிரியே நம்ம வந்து முயற்சி பண்ணாமலே நிறைய விஷயங்கள் விட்டுடுறோம். இது யாரோ ஒருத்தர் பண்ணும்போது அதை நம்மளால் பண்ண முடியாதா? அப்போ நம்மளோட நம்ம நமக்கான ஜாபை நம்ம தான் தேடிக்கணும். நம்மளோட வெற்றிக்கு நம்ம தான் வந்து வழி உண்டாக்கணும். அதை விட்டுட்டு என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நிறைய விஷயங்கள் இதே மாதிரி தான் நமக்கு வந்து என்னன்னே தெரியாமலே நம்ம வந்து தப்புலாம் நிறைய செஞ்சிட்ருக்கோம். நம்மளோட சேவிங்ஸும் அதே மாதிரி தான் கரைஞ்சிட்ருக்கு. நம்மளால் என்ன செய்கிறோம், அதை வந்து எப்படிலாம் கொண்டு போக போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஒரு குட்டி ஸ்டோரியும் இருக்குது. அதை தொடர்ந்து ஒரு பரிகாரமும் உங்களுக்கான ஒரு சின்ன பரிகாரம் அதை செஞ்சிங்கனாலே சில பல நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதையும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை லாஸ்ட்டில் வந்து உங்களுக்காக அட்டாச் பண்ணுறேன், அதையும் கேட்டுக்கோங்க. இப்போ வாங்க அந்த குஸ்டி குட்டி ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கோயில் வாசலில் ஒரு வந்து ஒரு பூக்கடை, ஒரு பெரிய ஒரு தொழிலுக்கெலாம் போனோம். நம்ம ஒரு பூக்கடையிலேருந்தே ஆரம்பிப்போம். பூக்கடை அப்படின்ற ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இந்த பூக்கடையில் தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் சொந்தமாக அந்த தொழில் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. கோயில் வாசல், அது கோயில் வாசலில் வந்து அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய கோயிலில் அந்த வாசலில் வந்து ஒரு பூக்கடை வச்சுருக்காங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகன் மகள் ரெண்டு பேர் இருக்காங்க. அது ஒரு வய வயது மூப்பு காரணமாக அந்த வேலையை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் அவர் வர சொல்லி பேசி, இனிமேல் அந்த ஜாப்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அவங்களும் சரி நான் பார்க்குறேன், இது என்ன பெரிய வேலையா அப்படின்ற மாதிரி அவங்களும் அதை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இன்னொரு என்ன தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா, பூக்கடை இந்த ஜாப் தானே, இது என்ன பெரிய வேலையா அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சது தான் முத முத அவங்க பண்ண தப்பு. இதெல்லாம் ஒரு சாதாரண வேலை, அதில் இருக்க தொழிலில் இருக்க ரகசியமும் தந்திரங்களும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்கள்ட்ட கண்டிப்பாக அவங்க கேட்டு தெரிஞ்சிருக்கணும். அது பண்ணாதது தான் அவங்களோட முதல் தவறு. அவங்க அப்பாட்ட இதை வந்து அவங்க கேட்டு தெரிஞ்சிருந்துருக்கணும். பண்ணாததுனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு கிடைச்ச நூறு பர்சன்டேஜ் லாபத்தை விட இவங்களுக்கு அந்த லாபமே இல்லாமல் போகிற அளவுக்கு அவங்க வந்து அந்த தொழிலை வந்து ரொம்ப வந்து கீழே கொண்டுட்டு போயிட்டாங்க. ரொம்ப கீழே போகுதேன்னு யோசிச்சதுக்கப்புறம் தான் அவங்க அப்பாட்ட வந்து வழி கேட்டுருவோன்னு சொல்லி போக அவர் வந்து ஒரு மூணு டிப்ஸ் மாதிரி கொடுத்து அவங்கள்ட்ட அனுப்பியிருக்காங்க. என்னென்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, எந்த நேரத்தில் கடை ஓப்பன் பண்ணி மூடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்க வந்து நீங்கள் திறக்கிற டைமில் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது டைம் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும், அதாவது நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பேசிவ் இன்கம் அந்த மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கும், இல்லை நாங்கள் எப்போதுமே கடையில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதும் பார்த்தீங்கன்னா அவர் எப்போ அவர் வந்து கடை ஓப்பன் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபம் இருக்கும்போது எத்தனை ஆள் வேலை பார்த்தாங்களோ, எத்தனை எத்தனை பொருட்கள் யூஸ் பண்ணாங்களோ எல்லாமே அப்போ யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதுலேயும் பொருட்கள் விரயம் நிறைய ஏற்பட்டிருக்கு. அதனாலேயும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் இல்லாமல் போயிருக்கு. இதெல்லாம் வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தான் நீ உங்களுக்கு வேஸ்ட் ஆயிருக்கு. நான் வந்து அந்த கோயிலில் எப்போ பூஜை பண்ணுவாங்களோ அந்த டைமில் வந்து கடை திறந்துருப்பேன், அப்போ வந்து வியாபாரம் அதிகமாகும். அடுத்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா பேசிவ் இன்கமாக அவர் கல்யாண மண்டபத்துலேயும் வந்து மேலாளர்கிட்ட கமிஷன் பேசிக்கில் மேலாளர்கிட்ட மேலாளர்கிட்டையும் வந்து அவர் பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபத்துலேயும் வந்து கனெக்ஷன் இருந்திருக்கு அவருக்கு. ஸோ அதனால் இவங்க வந்து இந்த தவறில் தான் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா சுட்டி காட்டினதுக்கப்புறமா அவங்க தவறுகளை புரிஞ்சுக்கிட்டு என்னென்ன வந்து தொழிலில் நம்ம தவறு செஞ்சுருக்கோம் அப்படின்றதையும் அவங்க கற்றுக்கிட்டாங்க. இந்த மாதிரி தாங்க சின்ன சின்ன தவறுகள் வந்து நம்ம செய்கிறது வழக்கம்தான். அது வந்து எப்படியான தவறுகள், அதை வந்து எப்படி நம்ம திருத்திக்கணும் அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நமக்கு இந்த உங்களுக்கு அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி நம்மளும் அதை வந்து என்ன தவறுன்னு நம்மளே அதை வந்து ஆராய்ஞ்சு அதை வந்து தவறுகளை வந்து திருத்திக்க வந்து பார்க்கணும். அதாவது சின்ன சின்ன நான் வியா தொழில் ரகசியங்கள் தான் நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி இப்போ ஒரு பூக்கடையில் இருக்க ஒரு தொழில் தந்திரம் தான் அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளில், ஒரு ஹோட்டலில், ஒரு பானிபூரி கடையில், ஒரு ஜூஸ் கடையில், ஒரு ஷாப்பிங் மாலில், அது மாதிரி சின்ன சின்ன மளிகை கடைகளில், அதை மாதிரிலாம் அவங்க என்னென்ன வியாபார யுக்திகள் யூஸ் பண்ணுறாங்க, வச்சுருக்காங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம அந்த வேலைகளில் இறங்க முடியும். எதுவுமே தெரியாமல் நம்ம போய் அந்த வேலையில் சேர்ந்தோம்னா இந்த மாதிரி தான் நமக்கும் பெரிய பெரிய லாஸ்கள்லாம் வரும். ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு போட்டு கடைசியில் நமக்கு நமக்கு முதலுக்கு கூட ஆபத்து வர மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி தவறுகள்லாம் நீங்களும் செய்யாதீங்க. ஒரு சேவிங்க்கு என்னென்ன யூஸ் பண்ணணும், அதெல்லாம் எப்படி எப்படி நம்ம கணக்கு வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பாக ஒரு குடும்ப வரவு செலவு வந்து கண்டிப்பாக எழுதுங்க. ஹவுஸ் ஒய்ஃப் கண்டிப்பாக இதை வந்து செஞ்சே ஆகணும். அப்போ தான் நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்க, எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே உங்களோட லைஃப்பில் உங்கள் வீட்டில் எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படின்றதையும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். எளிமையான ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லிடுறேன். கிச்சனில் எப்போதுமே உப்பு ஜாடியில் ஒரு மஞ்சள் துணியில் கொட்டைப்பாக்கு, ஒரு ஏலக்காய், ஒரு நாணயம் வச்சு எப்போதுமே கிச்சனில் அந்த மஞ்சள் துணியில் கட்டி உள்ளே வச்சுருங்க. அது நீங்கள் எப்போதும் எடுக்கவே வேண்டியதில்லை. அதை நீங்கள் எதுவும் ரீயூஸ் பண்ணவும் தேவையில்லை. அதை அப்படியே வச்சு நீங்கள் வந்து மூடி வச்சிட்டிங்கனாலே அது பெரிய உங்களுக்கு பரிகாரமாக தான் இருக்கும். பணங்கள் எப்போதுமே உங்கள் அதிகமாக பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.